புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 1, இறைவார்த்தைகள் 67 தொடக்கம் 79. அக்காலத்தில் திருமுழுக்கு யோவானின் தந்தை சக்கரியா தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு உரைத்த இறைவாக்கு: இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம், ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார். தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்கம் முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமையுடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார். நம் பகைவரிடம் இருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியில் இருந்தும் நம்மை மீட்பார். அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவரிட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார். இவ்வாறு நாம் பகைவரின் பிடியில் இருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார். குழந்தாய், நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர் தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியைச் செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய். இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போர்க்கு ஒளிதரவும், நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும், நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணில் இருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது என்றார். சிந்தனை: இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம், ஏனெனில் அவர்தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார். அவர்தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமையுடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார். இன்று சக்கரியாவின் பாடல் எமக்கு தரப்படுகின்றது. அந்த பாடலின் தொடக்க வரிகளே மேலே குறிப்பிடப்பட்டவை. சக்கரியா தமது நா கட்டவிழ்ந்ததும் இறைவனை போற்றி புகழ்ந்து பாடிய பாடலே இந்த பாடல். இந்த பாடலை குருக்கள் துறவியர் தமது காலை திருப்புகழ் மாலையில் ஒவ்வொரு நாளும் பாடி மன்றாடுவார்கள். இந்த பாடல் ஆபிரகாமோடு தொடங்கிய மீட்பு வரலாற்றின் நிலைகளை தழுவிச் செல்கின்றது. இயேசுவுக்கு முன்னோடியாக வந்த திருமுழுக்கு யோவானையும் அவரது பணிகளையும் எடுத்து கூறுகின்றது. இயேசுவின் வருகையையும் கூறி நிற்கின்றது.
கிறிஸ்துவின் பிறப்பு விழாவை கொண்டாட இறுதி நாள் ஆயத்தத்தில் நிற்கும் இவ்வேளையில் சக்கரியாவின் பாடல் எமக்கு தரப்படுகின்றது. ஆண்டவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார் என்று ஆண்டவரை புகழ்ந்து கொண்டு பாடலை தொடங்குகின்றார் சக்கரியா. கிறிஸ்து பிறப்பு விழா என்பது நீண்ட காலத்துக்கு முன்பு வல்லமையுள்ள மீட்பர் நமக்காக வந்தார் என்பது மட்டுமல்ல, அவருடைய தொடர் வருகை இன்றும் அருளினூடாகவும் அருள் அடையாளங்களின் ஊடாகவும் எம்மிடம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த வல்லமையுள்ள ஆண்டவர் திருவிருந்துகளில் சிறப்பாக நற்கருணையில் காணப்படுகின்றார். அவரே எமது உள்ளங்களில் வந்து கொண்டிருக்கின்றார். எனவே ஒவ்வொரு திருப்பலியிலும் நாம் கலந்து கொள்ளும் போதும் அல்லது எமது வாழ்வில் கடவுளின் பிரசன்னத்தை நாம் எதிர்கொள்ளும் போதும் வேகத்தோடும் உறுதியோடும் நாமும் சக்கரியாவின் பாடலை பாட முன்வர வேண்டும். மேலும் கடவுளுடைய மக்களுக்கு பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை பற்றிய அறிவை வழங்குவது யோவானின் பணி என்று சக்கரியா பாடுகின்றார். எமது பாவங்களை நோக்குவது முக்கியமானது. இன்றைய நவீன கலாச்சாரத்தில் பாவத்தை குறைத்து மதிப்பிடவும் அது சாதாரணமானது ஒன்றாகவும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது ஒன்றாகவும் பார்க்க நம்மை தூண்டுகின்றது. சிலர் தமது பாவத்தை பெருமையோடு பார்க்கின்றனர். இப்படியாக பாவத்தை பார்க்கின்ற போக்குகளில் இருந்து எம்மை நாம் விலக்கிக் கொள்ள வேண்டும். அதே வேளையில் எமது பாவங்களை நேர்மையோடும் தெளிவோடும் கண்டுகொள்ள வேண்டும். இவ்வாறு கண்டுகொள்ளும் போது எமக்கு ஒரு மீட்பர் தேவை என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். மேலும் இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போர்க்கு ஒளிதரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும் நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணில் இருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது என்று தொடர்ந்து சக்கரியா பாடுகின்றார். எங்கள் கடவுள் பரிவுள்ள கடவுள் மட்டுமல்ல, அவர் எமக்கு அந்த பரிவிரக்கத்தை தருகின்ற கடவுளாகவும் இருக்கின்றார். அவர் எங்களை தீர்ப்பிடவில்லை, மாறாக இருளின் பிடியில் இருந்தும் சாவின் நிழலில் இருந்தும் எம்மை விடுவிப்பவர். அதன் மூலம் நாம் அமைதியின் பாதைக்கு இட்டுச் செல்லப்படுகின்றோம்.
அனைவருக்கும் வேண்டியதும் இந்த அமைதியே. இதை பெற்றுக்கொள்வதற்கு எமது பாவங்களை ஏற்று மனம் திரும்ப வேண்டும் என்ற யோவானின் செய்தியை நாம் கேட்டு செயலாற்ற முன்வர வேண்டும். செபம். ஆண்டவரே, உமது மீட்பை பெற்றுக்கொள்ள பாவத்தின் பிடியில் இருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.